ஏங்கம்மா?
இந்த மம்முட்டி கொண்டு வாம்மா, வாய்க்கால் செதுக்கலாம்.
மம்முட்டிய கொண்டு வர்றதா?
மம்முட்டி கொண்டு வா, வாய்க்கால் செதுக்கலாம்.
வாய்க்கால் செதுக்கிறதுக்கு மம்முட்டி வேணுமா உங்களுக்கு?
மம்முட்டி கொண்டுட்டு வா.
ஏம்மா, நம்ம வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க? நீங்க இருக்கேன், நான் இருக்கேன், அப்பா இருக்காங்க, பத்தாவதுக்கு ராமண்ணா கூட இருக்காப்புல. இத்தனை பேர்த்த விட்டுட்டு போய் மம்முட்டிய கூட்டிட்டு வர சொல்றீங்களே, இதெல்லாம் நல்லா இருக்குதா உங்களுக்கு? நான் கூப்பிட்டு அவர் வருவாரு? நான் அதான் அர்த்தமா பேசுங்கம்மா.
ஏம்மா, வாய்க்கால் செதுக்கலாம்னு மம்முட்டி போய் எடுத்து வச்சோம்னா எனக்கு இத்தனை கதை சொல்லிக்கிட்டு இருக்கு.
படத்தில் நடிக்கிற மம்முட்டி தானே சொல்கிறீங்க?
படத்துல இருக்கிற மம்முட்டி வச்சா வாய்க்கால் செதுக்கிறது?
வேற என்னத்த மம்முட்டிங்கிறீங்க?
இங்க வாங்க, கொஞ்சம் வாங்க, மம்முட்டி என்னன்னு பாக்குறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ.
இந்த இவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரே, இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்னன்னு கேட்டேன். இதுக்கு பேர் என்ன? கொண்டாங்க, இதுக்கு பேர் என்ன?
ஓ, இதுக்கு பேரா?
ஆ,
இதுக்கு பேரு மண்வெட்டி.
மண் வெட்டிங்களா?
ஆமா
உங்களை ஏட்டும் தூய தமிழ்ல பேசுறதுக்கு எனக்கு தெரியலைங்களா?
ஆமா, மண்வெட்டி. நீங்க மம்முட்டி மம்முட்டின்னா அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரே மம்முட்டி அதுதான் மம்முட்டி.
அதனாலதான் அவர் போய் கொண்டாடலாம்னு சொன்னீங்க.
மம்முட்டி சார், இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, பார்த்துக்குங்க.